ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை மறக்காமல் கேட்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. தேனுஷா அவனிடம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் அவன் தேனுஷாவை புரட்டி போட்டு விட்டான். தாலி கட்டிய கணவன் என்ற உறவே பலமானது. இன்று அவன் அவளை தீண்டி தீண்டி திணறடித்து விட்டான். இதோ இரவில் அசந்து தூங்கும்போது கூட அவளுக்கு அவனின் நினைவுகள் கனவாக வந்தது. மூச்சு முட் மூச்சு முட்ட முட்ட அவளை முத்தமிட்டு திணறடித்தான். பதறி எழுந்தாள் பாவை. அன்று பகலில் வீட்டில் அன்று பகலில் வீட்டில் இருந்த குருபரன் எதேச்சையா தோட்டத்தில் பார்க்க அங்கே கட்டியிருந்த சிமெண்ட் திண்டில் அமர்ந்தபடி தேனுஷா எங்கோ வெறித்து கொண்டு இருந்தாள். அவருக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. புது பொண்ணு புருஷனை விட்டு பிரிந்திருப்பது சங்கடமாகத்தான் இருக்கு இருக்கும். ஆனாலும் அவராலும் தான் என்ன செய்ய முடியும்? மகன் மருமகள் நன்றாக வாழணும் என்று இந்த பூஜை எல்லாம் செய்கிறார். அவரோ அவர் மனைவியோ செய்வதை விட தேனுஷா பூஜை செய்வதுதான் நல்லது, சிறப்பாக இருக்கும். அதற்காக தான் சென்னைக்கு மகனுடன் அனுப்பாமல் இங்கேயே வைத்திருக்கிறார். சின்ன வயது பெண், அங்கே அனுப்பினால் கர்ம சிரத்தையா இங்கே செய்வது போல் அங்கே பூஜை செய்வாளா என்று தெரியாது. மேலும் வாரத்தின் பல நாட்கள் அவள் விரதம் இருக்க வேண்டி உள்ளது. இதெல்லாம் மகனுக்கு பிடிக்காது. புருஷனுக்கு பிடிக்கலை என்றால் எந்த மனைவியும் சிரத்தை எடுத்து செய்ய மாட்டார்கள். என் மகனுடன் நீ சந்தோஷமா வாழும் காலம் கூடிய சீக்கிரம் வரும். நான் வணங்கும் முருகன் கண்டிப்பா எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுவரை நான் மட்டும் இல்லை, நீயும் பொறுமையாய்த்தான் இருக்கணுமா என்று மனதிற்குள்ளேயே மருமகளிடம் பேசியவர் மனைவியை அழைத்து மருமகளை காட்டினார். மருமகளை பார்த்த சவுந்தரம், நான் என்னங்க பண்ணுவேன், புது பொண்ணு என்று தொடங்க, அந்த வெங்காயமெல்லாம் எனக்கும் தெரியும், அவள் நம்ம வீட்டு மகாலட்சுமி. உனக்கு நான் சொல்ல வர்றது புரியுதா? புரியுது தானே? புரியுதுங்க. ஜெயந்திகா எங்கே? இன்று லீவு தானே, மருமகள் கூட அவள் இருக்க இருக்கலாமே. அவ சந்திரா வீட்டுக்கு போனா என்ற போதே ஜெயந்திகா வீட்டிற்குள் வந்தாள். என்னம்மா எங்கே போனாய்? அத்தை வீட்டுக்கு போனேன்ப்பா என்றவள் தாயிடம் திரும்பி, அம்மா சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வைங்க, நாங்கள் எல்லாரும் சினிமா பார்க்க போகிறோம் என்று சொல்ல, சரி திகா, அண்ணியையும் உன் கூட கூட்டிக்கிட்டு நம்ம பெரிய காரை எடுத்துக்கிட்டு போ என்றார். என்னது அண்ணியா என்று அவள் திகைக்க, மகள் தேனுவை பற்றி ஏதாவது பேசினால் வீட்டுக்காரர் எகிரி விடுவாரே என்று சவுந்தரம் பயந்து போனார். ஆமா திகா, அண்ணி பகல் முழுக்க பொழுது போகாம தானே இருக்கு, அண்ணியையும் கூட்டிட்டு போ, மதுரையில் பார்க்க வேண்டிய இடங்களுக்கு கூட்டிட்டு போ, அப்போ தான் அன்னிக்கும் போரடிக்காம இருக்கும் என்றவர் ஒரு கட்டு பணத்தை கொடுத்துவிட்டு, இதை மருமகளிடம் கொடுத்து அனுப்பு என்றார் மனைவியிடம். அவர் சென்றதும் திகா தாயிடம், என்னம்மா இது ஜஸ்ட் சினிமா பார்க்க ஐம்பதாயிரமா? எதற்கு அன்னிக்கு இவ்வளவு பணம் என்று திகைத்து போய் கேட்க, வேற எதுக்கு, உங்களுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட செலவு பண்ணத்தான். ஏமா நான் கேட்டால் நீ சினிமா பார்க்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டாய். அப்பா இதுவரை எங்களுக்கு இப்படியெல்லாம் ஆயிரக்கணக்கில் பணம் கொடுக்கவே மாட்டார். எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு தான் சொல்வார். அது என்ன அவங்களுக்கு மட்டும் கேட்காமலே ஐம்பதாயிரம் என்று கோபமாக கேட்க, ஏன்னா அவள் சஸ்திக்கின் மனைவி, இங்கே நம்ம வீட்டில் இருக்கும் வரை தான் நாங்கள் செலவு பண்ண முடியும். உன் அண்ணன் கூட போய்விட்டா அவன் ஒரு பைசா நம்ம கிட்ட வாங்க விடமாட்டான். அதுதான் அப்பா இங்கே மருமகள் இருக்கும் வரை தானே என்று இருக்கும் வரை தானே என்று அள்ளி கொடுக்கிறார் என்றாள் அம்மா. நாங்கள் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஜாலியாக போகலாம் என்று இருந்தோம். இப்போ எப்படி எங்கள் கூட இவங்களை கூட்டிக்கிட்டு போக முடியும் என்று திகா கோபமாக சொல்ல, அப்பா உன் அப்பா கிட்டேயே முடியாதுன்னு சொல்லிவிடு என்றார் சவுந்தரம் அசராமல். என்னது அப்பா கிட்ட முடியாதுன்னு சொல்லவா? நானா? வேண்டாம் தாயே என்று அம்மாவை பார்த்து ஒரு கும்பிடு போட்டவள் கிளம்ப சொல்லுங்க என்றவள் தன்னறைக்கு சென்றாள். கடவுளே, இந்த புகழ்வெளியை எப்படி சமாளிக்க போறேன்? அண்ணி வர்றாங்க என்றால் அவள் எகிரி விடுவாளே, அவளுக்கு அண்ணியை பிடிக்காது, என்ன பண்றது என்று புலம்பியவள் நேராக சந்திரா அத்தைக்கே ஃபோன் பண்ணி நடந்ததை சொன்னாள். சந்திராவோ ஒரு நொ ஒரு நொடி ஆடித்தான் போனார். என்னது ஐம்பதாயிரம் செலவுக்கா? அது எப்படி? அண்ணன் வீட்டாருக்கு செலவு செய்வதில் கணக்கு பார்க்க மாட்டார்தான். அதற்காக சினிமா பார்க்க ஐம்பதாயிரம் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம். உன் அப்பாவிற்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? இப்படி மருமகள் மருமகள் என்று புலம்பிக் கொண்டு திரிகிறார். உன் அம்மா இதையெல்லாம் கேட்க மாட்டாரா என்று எகிற, அத்தை, அப்பாவை பற்றி உங்களுக்கே தெரியும். அவர் சொன்னால் சொன்னதுதான், மீறி யாரும் பேசிவிட முடியாது. ஆனாலும் நானும் அம்மா கிட்ட கேட்கத்தான் செய்தேன். அவள் சஸ்திக்கின் மனைவி, இங்கே இருக்கும்போது தான் நாங்கள் செலவு பண்ண முடியும் அப்படின்னு என் வாயை அடைச்சிட்டாங்க. இப்போ என் கவலை புகழ்விழி அண்ணி கூட வர சம்மதிக்க மாட்டாள். அதுதான் எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தி எங்க கூட வர வையுங்க அத்தை என்றாள் திகா. சரி சொல்றேன் என்றவர் மகளிடம் சொல்ல அவ்வளவுதான், தாம் தூம் என்று குதித்தாள் புகழ்விழி. என்னம்மா இது, உங்க அண்ணன் வீட்டுக்கு வேணும்னா அவ அவ ஒசத்தியா இருக்கலாம், எனக்கு இல்லை. என் அழகு வசதி அந்தஸ்துக்கு முன்னால அவ என் கால் தூசுக்கு கூட காண மாட்டா. இவ கூட நான் போகணுமா? முடியவே முடியாது என்று புகழ்விழி சொல்ல, வீண் வம்ப விலை கொடுத்து வாங்காதே புகழ், அம்மா சொல்றதை கேளு. இதோ பாருமா, நீ சொன்னது நீ சொன்னது கேட்டுத்தான் நாங்கள் யாரும் திகா வீட்டுக்கு போவதே இல்லை. நான் போய் ஏதாவது சொன்னால் உன் அண்ணன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நீ என்னை திட்டியே சாகடித்து விடுவாய். அதுதான் பேசாமல் இருக்கேன். நான் சும்மா இருந்தால் கூட வம்பு என் வீடு தேடி வருது. இவளுக்காக என் புரோகிராமை நான் மாற்ற முடியாது. மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிட்டேன் என்று முரண்டு பிடித்தாள். அப்போதுதான் சந்திரா, ஏண்டி தியேட்டரில் ஆயிரம் பேர் படம் பார்க்க வருவாங்க, வருவாங்க. அதில் ஒருத்தியா அவ ஒரு மூலையில் இருந்துட்டு போகட்டுமே, உனக்கு என்ன என்ற போதுதான் அவள் மூளையில் மின்னல் அடித்தது. வாரே வா, நான் குருபரன் கோட்டைக்குள் வந்து உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீ சிவனின் கழுத்தில் இருக்கும் பாம்பு, நான் கருடன். உன்னை சிவனின் கிட்ட சிவன்கிட்ட இருக்கும் வரை என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்ப நீ என்னை தேடி வருகிறாயா? வா, உன்னை ஏண்டா இந்த புகழ்வெளி இருக்கும் பக்கம் போனோம் என்று நீ துடிக்கும்படி செய்கிறேன்டி என்று புகழ்விழி கருவி கொண்டாள். அங்கே சவுந்தரம் தோட்டத்தில் இருந்த மருமகளிடம், தேனு, திகா சினிமாவுக்கு போறா, அவ அத்தை மகள்கள் கூட, நீயும் கூட போயிட்டு வா, நீ வீட்டிலேயே தானே இருக்காய் என்றாள். சரியத்தை என்று அவளுக்கு உற்சாகமாக வீட்டிற்குள் வந்து கிளம்பினாள். அடுத்த பத்து நிமிடத்தில் புகழ்விழி திகாவிற்கு ஃபோன் செய்து, மேட்னி டிக்கெட் கிடைக்கலடி, அதுதான் ஈவினிங் ஷோ போட்டிருக்கேன். புகழ் அண்ணியால் ஆறு மணிக்கு ஆறு மணி ஷோவுக்கு வர முடியாது, ஏன்னா அவங்க சாமி கும்பிடணும் என்றாள். அவளை கலட்டி விட்டுட்டு வாடி, அவள் வரக்கூடாதுன்னு தான் நான் ஆறு மணி ஷோவுக்கே டிக்கெட் வாங்கினேன். அந்த பத்தினி தெய்வத்தை வீட்டிலேயே விட்டுட்டு வா என்றாள். திகாதான் இதை எப்படி அம்மா கிட்ட சொல்றது என்று தயங்கியபடி கீழே வர அவளும் உடைமாற்றி வந்ததால், கிளம்பிட்டியா திகா, நீயும் வா சாப்பிடு, அண்ணி இதோ கிளம்பிட்டா என்றார் சவுந்தரம். அம்மா, இப்போ தான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஃபோன் வந்தது, மேட்னி ஷோ டிக்கெட் கிடைக்கலையாம், அதுதான் ஆறு மணி ஷோவுக்கு புக் பண்ணிட்டாங்க. அண்ணியால் ஆறு மணிக்கு வர முடியாது, அவங்க பூஜை பண்ணணும், நான் மட்டும் போயிட்டு வாரேன் என்றாள் திகா. மகளை கோபமாக பார்த்த சவுந்தரம், என்னடி அந்த புகழ்வெளி கூட சேர்ந்து நீயும் ட்ராமா போடுறியா? உனக்கு என்ன, உன் ஃப்ரெண்ட்ஸிற்கு டிக்கெட் தானே வேணும். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், தேட்டர் முதலாளியே இந்த ஷோவை கேன்சல் பண்ணிவிட்டு அந்த காசை கொடுத்து விடுவார். பிறகு நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸும் அன்னி கூட படம் பார்க்கலாம், சரியா என்று சொல்ல, இது இதுதாம்மா, இது ஒன்று யாரு இது இதுதானே யாருக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அத்தைகளுக்கும் சரி எனக்கும் சரி புரியலை. ஏன் இவள் மட்டும் என்ன ஸ்பெஷல்? இவ்வளவிற்கும் அண்ணனுக்கு இவளை பிடிக்கவே இல்லை. அப்படி இருந்தும் இவளை நீங்கள் ரெண்டு பேரும் தாங்குறீங்க, அதுதான் கடுப்பாக இருக்குது. எங்களை அப்பா எவ்வளவு வசதியாக இருந்தாலும் தேவைக்கு மீறி செலவு பண்ணக்கூடாது, எளிய மக்களோடு கலந்து பழகணும். தேட்டருக்கு போனால் கூட ஸ்பெஷலாக எதுவும் செய்ய மாட்டார், பத்தோடு பதினொன்னா இருந்துட்டு வர பழகுங்கம்மா அப்படிம்பாரு. ஆனால் இப்போ மருமகளுக்குங்கவும் நீங்கள் புக் பண்ணின ஓ நீங்களே மருமகளுக்காக புக் பண்ணினதை கேன்சல் பண்ணுங்க பண்ண சொல்லிட்டு உங்கள் மருமகளுக்கு மட்டும் தனியாக படம் போடுவீங்களா? உங்கள் மருமகள் மட்டுமே இருந்து பார்க்கட்டும், நாங்கள் போகலை என்று சோஃபாவில் பொத்தென அமர்ந்தாள். அப்பத்தான் புடவை கட்டி ரெடியாகி வந்த மருமகளின் முகத்தை பார்த்த சௌந்தரத்திற்கு சங்கடமாகி போனது. முகம் கொள்ளா புன்னகையுடன், திகா வா கிளம்பலாம், நான் ரெடி என்றவளை பார்த்து, திகா கூட தர்ம் தர்ம சங்கடப்பட்டாள். பஞ்சு மிட்டாயை பார்த்த குழந்தையாய் அவள் முகம் பூரித்து இருக்க வேறு வழியின்றி சவுந்தரம், தேனு ஆறு மணி மேட்னி ஷோவுக்கு டிக்கெட் கிடைக்கலையாமா, அதுதான் ஆறு மணி ஷோ என்றதும் மாமியாரை முடிக்க கூட விடாமல், அப்படியா பரவாயில்ல அத்தை, நாங்கள் ஆறு மணி ஷோவுக்கே போகிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க என்றார். இதை கேட்ட திகாவிற்கு சிரிப்பு வந்து விட்டது. அடக்கி கொண்டாள். சவுந்தரத்திற்குத்தான் என்னமோ போல் ஆனது. பாவம் சிறு பெண், தங்கைகளோடு கலகலப்பாய் இருந்தவள், இந்த வீட்டில் பொழுது போகாமல் இருக்கிறவள் என்று சினிமா பார்க்க அனுப்பலாம் என்றால் முதலுக்கே மோசமானது போல் பூஜை செய்ய முடியாது என்று அவர் தயங்க, விடுங்கத்தை நான் திகா கூட போயிட்டு வர்றேன் என்று குதூகலமாக மருமகள் சொல்லவும், சரி பாவம் அவள் சந்தோஷத்தை ஏன் கெடுக்கணும் என்று நினைத்த சவுந்தரம் சரிம்மா என்று சொல்லிவிட்டார். ஐந்தரை மணிக்கு கிளம்பினார்கள் இரு பெண்களும். இப்போது சவுந்தரம் கணவர் கொடுத்த பணக்கட்டை அப்படியே மருமகளிடம் கொடுத்து செலவு பண்ணிக்கமா என்றார். அதை பார்த்த தேனுஷா, என்னது இவ்வளவு பணமா, எதுக்கு, டிக் திகா டிக்கெட் புக் பண்ணியாச்சா என்று கேட்க, ம் பண்ணியாச்சு என்றாள் அவள். பிறகு என்ன அத்தை, எனக்கு ஒரு பாப்கார்ன் பாக்கெட் போதும், ஐம்பது ரூபாய் தான் என்கிட்ட இருக்கு போதும் அத்தை, எனக்கு பணமும் அத்தை எனக்கு பணம் வேண்டாம், டிக்கெட் புக் பண்ணினது திகா திகாதான், அவளுக்கு கொடுங்க என்றவள் சாமி அறைக்கு போய் கும்பிட்டு விட்டு திரும்பிய போது கால் கட்டை விரல் படியில் இடித்து கொள்ள ஆ கத்த போனவள் கையால் வாயை மூடிக்கொண்டாள். லேசா காயம்பட்டா போதும், அத்தை சினிமாவுக்கே விடமாட்டார் என்று தன் கண்ணீரை துடைத்து கொண்டு குனிந்து பார்க்க லேசாக தோல் வளண்டு போய் இருந்தது. நல்ல வேளை என்று அவள் வெளியே வந்தாள். அங்கே சவுந்தரம் மகளிடம், பாத்தியா உனக்குத்தான் கொடுக்க சொல்றா, எவ்வளவு பணம் என்று கூட பார்க்கலை, அவள் வெகுளி நல்ல பெண், நீர் அந்த புகழ்வெளி பேச்சை கேட்டு கெட்டு போகாதே என்று எச்சரித்தார். பிறகு மருமகள் வரவும், பத்திரமா போயிட்டு வாங்கம்மா என்றவர், நம்ம கார்ல தானே போறீங்க என்று கேட்டார்.